ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களோட சம்பளம், ஓய்வூதியம் இரட்டிப்பாக்கிறதோடு மட்டும் இல்லாமல் 17 மாத டிஏவும் சேர்த்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் எட்டாவது ஊதியக்குழுவின் அமலாக்கத்திற்காக காத்திருக்கின்றனர். ஊழியர்களின் சம்பளம் 80% வரை அதிகரிக்கும் என சமீபத்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய அரசு 2025 ஜனவரியில் எட்டாவது ஊதியக்குழுவை அங்கீகரித்தது. இருப்பினும் 10 மாதங்களுக்கு பிறகும் ஆணையத்தின் உறுப்பினர்களின் பெயர்கள் மற்றும் அதன் குறிப்பு விதிமுறைகள் அறிவிக்கப்படவில்லை. ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்களும் அதன் அறிவிப்புக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ஏனெனில் இது அவர்களின் நிதி நிலைமையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். எட்டாவது ஊதியக்குழு சுமார் 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் 65 லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் மிக முக்கியமானது. இந்த ஆணையம் அவர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை மதிப்பாய்வு செய்யும். ஆணையத்தின் பரிந்துரைகள் செயல்படுத்தப்பட்டால் ஊழியர்கள் கணிசமாக நிதி ரீதியாக பயனடையக்கூடும். இது அவர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்தும். ஏழாவது ஊதியக்குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.57ஆக உள்ளது. எட்டாவது ஊதியக்குழுவில் இது 1.8 முதல் 2.86ஆக இருக்கும். 1.8 என்ற ஃபிட்மென்ட் ஃபேக்டரை செயல்படுத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன் பொருள் ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 80% வரை அதிகரிக்கக்கூடும். இருப்பினும் இது இறுதி செய்யப்படவில்லை. இது நடந்தால் அரசு ஊழியர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பரிசாக இருக்கும். ஊதியக்குழு ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு அதன் அறிக்கையை தயாரித்து செயல்படுத்த 2 டு 3 ஆண்டுகள் ஆகலாம். இதன் பொருள் ஊழியர்கள் இன்னும் சில காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். எட்டாவது ஊதியக்குழுவின் அமலாக்கத்தில் சிறு தாமதம் ஏற்படலாம். எனினும் 2026 முதல் இதன் நன்மைகள் அரியர் தொகை கிடைக்கும். இதன் காரணமாக புதிய ஓய்வு குழுவின் அமலாக்கத்துக்கு பிறகு அதிகரித்த ஊதியத்துடன் ஒரு மொத்த தொகையும் கிடைக்கும்.